இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது கீரை விற்க வந்த பொண்ணு அண்ணாமலையோட வயசை கேட்டுட்டு அடேங்கப்பா தலையில் ஒரு வெள்ளை முடி கூட காணலையே அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அதை கேட்ட விஜயா, கீரையெல்லாம் ஒன்றும் வேணாம், நீ முதல்ல வந்து இந்த இடத்தை விட்டு போ அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அதற்கு அண்ணாமலை எதுக்காக இப்படி கோவப்படுறா அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அதனை அடுத்து விஜயா, எனக்கு இன்றைக்கு கீரை ஒன்றும் வேணாம், இங்கேருந்து போன்னு சொல்கிறார். மேலும் இனிமேல் எப்போவுமே நீங்கள் அவள்கிட்ட கீரை வாங்கக்கூடாதுன்னு அண்ணாமலையை பார்த்து சொல்கிறார் விஜயா. அதை பார்த்த ஸ்ருதி, ஆண்டிக்கு கீரை சாப்பிட்டால் அலர்ஜி வருமான்னு சொல்லி கேட்கிறார். இதனை அடுத்து விஜயா மனோஜையும் ரோஹிணியையும் கூப்பிட்டு இண்டையில இருந்த இவளை நீ ஸ்டோர் ரூமுக்கு கூட்டிட்டு போ அப்படின்னு சொல்கிறார். இதனை அடுத்து அருண் வந்து ரெஜிஸ்டர் கல்யாணத்திற்கு தேவையான எல்லா வேலைகளையும் செய்துட்டு இருக்கிறார். பிறகு அருண் வந்து மீனாவை பார்த்து நான் சீதாவை நல்ல மாதிரி பார்த்துப்பேன்னு சொல்கிறார். அந்த நேரம் பார்த்து சத்யா அங்கே வந்து எக்ஸாமில் வந்து நான் பாஸ் பண்ணிட்டேன்னு சொல்கிறார். இதனை அடுத்து முத்துவும் சத்யா பாஸ் பண்ணின விஷயத்த வந்து கேட்டு ரொம்பவே சந்தோஷப்படுகிறார். அடுத்து வந்து முத்து இந்த விஷயத்த நாங்கள் கொண்டாடணும்னு சொல்கிறார். பிறகு வந்து பார்வதி விஜயா வீட்டை வந்து சிந்தாமணி ட்ரெஸ் கொடுத்து விட்டவ அப்படின்னு சொல்கிறார். பிறகு எல்லாரும் ஒரே மாதிரி ட்ரெஸ்ஸோட தான் சிந்தாமணி பர்த்டேக்கு போக போகிறோம்னு சொல்கிறார். இதனை தொடர்ந்து விஜயா பாவாடை தாவணி போட்டிருப்பதை பார்த்து முத்து ஷோக் ஆகிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.